Welcome to studio news. திருக்காமி யாராத்தி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கே மேலும் மேலும் சிக்கல் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நிறைய மாவட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அண்ணாமலை பேசினதுக்கு ஒரு கண்டனமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு போராட்டமோ இல்லை வந்து அண்ணாமலையோட உருவ பொம்மை எரிக்கிறோம் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா யாருமே பண்ணலை. ஸோ பண்ணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா உதயகுமார் பண்ணார், அவ்வளோதான். பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் மேலே மிகப்பெரிய ஒரு அதிருப்தி கோபம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ அண்ணாமலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் மேல் பரப்புக்காண்டி லண்டன் போயிருக்காரு. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருங்கிணைப்பு குழு போட்டிருக்காங்க. அந்த ஒருங்கிணைப்பு குழு பார்த்தீங்கன்னா ஒரு 6 பேர் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ராம சீனிவாசன், ஹெச் ராஜா போன்றவர்கள். ஸோ இவங்களை எதனால போட்டிருக்காங்க டெல்லி மேடம் பார்த்தீங்கன்னா 2026 வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாஜக மாநில தலைவராக பார்த்தீங்கன்னா இவர் தான் இருப்பார், அண்ணாமலை தான் இருப்பார். அது எந்த ஒரு மாற்றம் கிடையாது. இந்த 6 பேர் பார்த்தீங்கன்னா வேலை இந்த 3 மாசத்துல வந்து அதிமுக மீண்டும் கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாஜக மாநில தலைவர் பதவி கிடைக்கும்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா டெல்லி ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா அதிமுகவோட இணக்கமாக பார்த்தீங்கன்னா கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும்ன்ற ஒரு முயற்சியில் பார்த்தீங்கன்னா ஈடுபட்டிருக்கதா சொல்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்க நம்மளுக்கு தெரியும் இப்போ ஓபிஎஸ் மகன் 2 பேருமே பார்த்தீங்கன்னா விஜய் கட்சியில் இணைய போறதா வந்து தகவல் வெளியாயிருந்துச்சு. ஒரு மகன் கிடையாது, 2 மகன்களுமே இணைய போறதா தகவல் வெளியாயிருந்துச்சு. பட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உறுதியாக இருக்கு. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் விஜய் மாநாட்டில் இணைய போறதா சொல்றாங்க. இதை பத்தி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து விஜய்க்கே ஃபோன் போட்டு கேட்டார், இந்த மாதிரி பசங்க வந்து இணைய போறாங்கப்பா. ஆனா ஓபிஎஸ் எதனால ஃபோன் பண்ணாருன்னா பாஜகல பார்த்தீங்கன்னா இணைய போறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு முதல் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப விஜய் கட்சியில இணைஞ்சாலுமே அது வந்து இப்போ ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கட்சியை மீட்கிறதுக்கான வழிகள் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கும்போது ஓபிஎஸ் மகன்கள் பார்த்தீங்கன்னா விஜய் கட்சியில இணையறதுல வந்து மிகப்பெரிய ஒரு என்ன தலைவர் மகன்களே இப்படி வந்து இணையறாங்க அப்படின்ற ஒரு பிம்பம் ஏற்பட ஆரம்பிச்சிடும். அதனால விஜய்க்கு ஃபோன் போட்டு பார்த்தீங்கன்னா எங்க மகன்களை வந்து நீங்க உங்க கட்சியில இணைச்சிக்க வேணான்ற மாதிரி ஃபோன் போட்டிருக்காரு. அது பார்த்தீங்கன்னா அப்படியே உல்டாயிருச்சு. விஜய் என்ன சொல்லியிருக்காரு, உங்க 2 மகன்களுக்கும் முக்கியமான பதவி நான் தரேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நீங்க கூட எங்க கட்சிக்கு வாங்க, உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அதிமுக என்ன முக்கியத்துவம் கொடுத்தாங்களோ அதோட அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறோம், முதலமைச்சர் பதவியும் பார்த்தீங்கன்னா நாற்காலியும் உங்களுக்காக வெட்டி கொடுக்க ரெடியா இருக்கேன்ற மாதிரி சொல்ல எடப்பாடி பழனிசாமி அணியோ பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா மனசே மாறி போச்சு, வந்து விஜய் கட்சிக்கு போயிடலாமான்ற அளவுக்கு. பண்ருட்டி ராமச்சந்திரன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் போட்டு வச்சிருக்கதா சொல்றாங்க. பண்ருட்டி ராமச்சந்திரன் பார்த்தீங்கன்னா இணைக்க வேணான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் கட்சியில இருக்க ஒரு குழு சொல்லியிருக்காங்க. இவர் வந்து எந்த கட்சியில போனாலும் நீடிக்க மாட்டார், நிறைய கட்சி மாறிட்டாரு. ஸோ இவர் வந்து சேர்த்துக்கிட்டோம்னா ஒரு அன்லக்கின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதே நிறைய பேர் 12 முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா இணைய போறதா சொல்றாங்க. மூத்த அரசியல்வாதிகள் நிறைய பேர் இணைய போறதா சொல்றாங்க. சினிமா துறையை சேர்ந்தவங்க நிறைய பேர் இணைய போறதா சொல்றாங்க. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா என்ன சிக்கல்னா ஓபி சுரலை பார்த்தீங்கன்னா விஜய் கட்சிக்கு போட்டாலும் சிக்கல் தான் சொல்றாங்க. ஏன்னா தென் மாவட்டங்களை ஈஸியாக எளிதாக ஜெயிக்க முடியும். அதிமுக அடுத்த பார்த்தீங்கன்னா பாஜக பிடிக்கிறதும் தெரியல, விஜய் கட்சி பிடிக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்காத சொல்றாங்க. ஸோ இதனாலவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் இணைக்கிற மனநிலைக்கு வந்துட்டாரான்னு கேட்டாங்கன்னா ஸோ அது கிட்டத்தட்ட நெருங்கிருச்சு. நிறைய முன்னாள் அமைச்சர் டெய்லியுமே பேசிட்டு இருக்காங்க ஓபிஎஸ் இணைக்க சொல்லி எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒரு அழுத்தம் கொடுக்கறதா சொல்றாங்க.
அந்த அழுத்தத்தின் பேரில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மனசு மாறி இருக்கா சொல்கிறாங்க. நியூஸ் ஜேல கூட பார்த்தீங்கன்னா அவரோட ஒரு நியூஸ் கூட பெரிய லெவலில் பார்க்க முடியல. எடப்பாடி பழனிசாமியை பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்ற மாதிரி ஒரு பிம்பம் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா 6 முன்னாள் அமைச்சர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சந்திச்சு ஓபிஎஸ் சசிகலா இணைக்க சொல்லி ஒரு அழுத்தம் கொடுத்தாங்க. எடப்பாடி பழனிசாமி கேட்கவே இல்லை. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கணும்னு சொல்லாக்காண்டி நியூஸ் டேல பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமி நியூஸ் போடாமல் ஸோ இப்போ எஸ்பி வேலுமணி வந்து சாமி கும்பிட்டாரு, ஒன்றுமே இல்லாத பார்த்தீங்கன்னா விஷயத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிவி சண்முகம் நடந்து போனார், இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி டம்மி ஆக்குற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சுன்றாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, மாவட்ட செயலாளர் யாருமே பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமி கட்டுப்பாட்டில் இல்லை அப்படின்றது உறுதியாயிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை பார்த்து தற்கொலைன்னு சொல்லும்போது போராட்டம் வெடிச்சிருக்கணும் பெரிய லெவலில் அண்ணாமலைக்கு எதிராக. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எதுவுமே நடக்காத பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வருத்தம். அதே மாதிரி வந்து ஒரு மாவட்ட செயலாளர் குமரகுருன்னு சொல்றவர் பார்த்தீங்கன்னா எம்பி சீட்டு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திருக்காரு அவங்க கட்சியை சேர்ந்தவங்களே. பட் அதுக்கு பார்த்தீங்கன்னா நீதி வாங்கி தந்திருக்கும் எடப்பாடி பழனிசாமி பூச்சாலன்னு சொல்லிட்டா இருந்தா. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இந்த பாதிக்கப்பட்டவர் மேலே நடவடிக்கை எடுத்திருக்காரு. ஸோ இது மிகப்பெரிய லெவலில் அதிமுக ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா வந்து இதே அம்மாவாக இருந்தால் பார்த்தீங்கன்னா உடனே அந்த பணத்தை பார்த்தீங்கன்னா ஏமாத்தின நபர்கிட்ட இருந்து வாங்கி கொடுத்துருப்பாங்க, கட்சியை விட்டு நீக்கியிருப்பாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அந்த மாதிரி பண்ணவே இல்லை. அப்புறம் அம்மா லெவலுக்கு போகணும்னா எப்படி முடியும்? அம்மா எப்படி நடந்துக்கணும் அந்த மாதிரி நடந்துக்கணும்னா அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நடந்துக்கவே இல்லை. அதே மாதிரி 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர்னு சொல்கிற பார்த்தீங்கன்னா எந்த முன்னாள் செயலும் பார்த்தீங்கன்னா ஒத்துக்கவே இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு எங்கே சிக்கல் வருதுன்னா மாவட்ட செயலாளர் தான் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மணி நடவடிக்கை எடுக்க முடியாமல் பார்த்தீங்கன்னா தவிச்சிட்டு இருக்காரு. எடப்பாடியோட வந்து ஒரு என்ன நடவடிக்கை அடுத்த கட்டமாக 2026 நோக்கி எடுக்கிறாருன்னா அப்படியே திமுக இருக்க காங்கிரஸை உடச்சிடணும்னு சொல்லல பார்த்தீங்கன்னா ரொம்ப மும்மரமாக இருக்காரு. பட் இது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல. காங்கிரஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்க. ஆனாலுமே முயற்சி பண்ணி பார்க்குறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் கட்சியும் தங்கள் பக்கம் இழுக்கிறதுக்கான முயற்சி பார்க்குறாரு. விஜய் பார்த்தீங்கன்னா அவர் முதலமைச்சர் வேட்பாளர் நிற்கணுன்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளர். ஸோ ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா ஒத்து வராது. அது மட்டும் கிடையாது, விஜய் பார்த்தீங்கன்னா தரப்பை வந்து விஜய் தரப்புட்ட வந்து எடப்பாடி பழனிசாமி அணி பேசியிருக்காங்க ஒரு 30 சீட்டு தரேன்ற மாதிரி. இதே மாதிரி சீமானும் சொல்லியிருக்காரு 30 சீட்டு தரேன் எங்கள் கூட கூட்டணி வாங்கன்ற மாதிரி. விஜய் கட்சியை பார்த்தீங்கன்னா எல்லாருமே கூப்பிடுறீங்கன்னா அப்போ அவங்க தலைமையில தான் இயங்குற ஒரு சூழ்நிலை உருவாகும். ஆனால் பாஜகலேருந்து யார் வந்தாலும் சேர்த்துக்கான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் கட்டளை இட்டிருக்கதா சொல்கிறாங்க. பாஜகவோட பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் டச்சை வச்சுக்கலான்ற ஒரு முடிவுக்கு பார்த்தீங்கன்னா விஜய் வந்திருக்கதா சொல்கிறாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா குஷ்பு கூட இணையதா இருந்துச்சு. பட் வந்து பாஜகவில் இருக்க நிர்வாகிகளை வந்து இணைச்சிக்காதீங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அன்பு கட்டளை போட்டிருக்கதா தகவல் இருக்குது. அதே மாதிரி ஜெகன்மோகன் ரெட்டியில் கட்சியில் இருக்க ரோஜா பார்த்தீங்கன்னா வந்து விஜய் கட்சியில் இணைய போகிறதா சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சந்திரபாபு நாயுடு கட்சியில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டி கட்சிக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ விஜய் கட்சிக்கு மாற போகிறதா தகவல் வெளியாக இருக்குது. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்க பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் தோல்வியை தான் சந்திச்சாங்க, அமைச்சராக கூட இருந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா 2026 கட்சியவே அழிச்சிருவான்னு சொல்லிட்டு டிடி தினகரன் சொல்ல திவாகர் என்ன சொல்லியிருக்காரு, ஒரு இது தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு வந்து ஒரு சில M.L.A-க்கள் தயங்குறாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் கலவரமானவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. ஸோ இது மிகப்பெரிய லெவலில் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஓபிஎஸ் கூட அதுதான் சொல்லியிருந்தாரு. ஸோ எதிர்க்கட்சி தலைவர் பார்த்தீங்கன்னா பதவி வந்து யாராவது புது நபர் கூட்டுன்ற மாதிரி, எடப்பாடி பழனிசாமி நீங்களும் முதலமைச்சர் இருந்தீங்க, நானும் முதலமைச்சர் இருந்துட்டேன், தனபாலுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி தலைவர் பதவியை தரலாம்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 2021 சட்டமன்ற தேர்தல் தோல்விக்கு அப்புறம் சொன்னதாக சொல்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமி மறுத்துட்டா பார்த்தீங்கன்னா மறுத்துட்டதா வந்து இது ஓபிஎஸ்ஸே வெளிப்படையாக பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு. ஸோ எதிர்க்கட்சி தலைவர் பதவி பார்த்தீங்கன்னா தனபாலுக்கு கொடுத்துருந்தா அந்த சமுதாய மக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு திடகாத்திரமாக ஒரு தைரியமாக இருப்பாங்க. நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னா அதிமுக உரிமை தர்றாங்கன்னு சொல்லிட்டு ஸோ வாக்கு வங்கியும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கவே இல்லை. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எடுக்கிற முடிவெல்லாம் ஒரு சிலது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அதிமுக அதிருப்தி தரும் வகையில் தான் இருந்துச்சு. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா 2 சட்டமன்ற ஒரு மாவட்ட செயலான்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா யாருமே ஒத்து வரல. எந்த ஒரு முன்னாள் அமைச்சரும் பார்த்தீங்கன்னா இது ஒத்துக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்றாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவங்களோட அதிகாரத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து பறிக்கிறாரு. ஸோ அப்படி பறிச்சு பார்த்தீங்கன்னா அவங்கள டம்மி ஆக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி நிரந்தர பொதுச்செயலாளர் ஆகணும். ஸோ இப்போ யார் எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் தூக்காங்க? புதுசாக வர்றாங்க, பதவி வாங்கின அப்புறம் எடப்பாடியை நம்ம பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு ஏற்றுக்காங்க. பழைய நபர்கள் சரசம காலத்தில் வந்தவங்க, அவங்களோட ஒர்க் பண்ணவங்க எப்படி வந்து எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் பண்ணுவாங்க? எல்லாருமே பார்த்தீங்கன்னா புறநகர் மாவட்ட செயலாளர் தான் இன்னொருக்கும் எடப்பாடி பழனிசாமி பார்க்குறாங்க. ஸோ இந்த தற்கூரின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொன்னார் பார்த்தீங்களா, அந்த விஷயத்த சேலத்தில் சொந்த மாவட்டத்திலே பார்த்தீங்கன்னா யாருமே போராட்டம் பண்ணல. அதுவும் தீவிர ஆதரவாக சேலம் இளங்கோனே அமைதியாக தான் இருந்தா சொல்லிட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங் தி சிட்டி.